ஓகே, வணக்கம். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். இந்த ஒரு பதிவு முழுக்க முழுக்க எந்த ஒரு ஜாயிண்ட் பெயினை பத்தி இல்லை, எக்ஸசைஸ் பத்தி இல்லை. ஆனா இது நம்மளோட சேனலை பத்தி. இந்த சேனல்ல வந்து அத்தனை வீடியோஸும் எங்கேயோ முகம் தெரியாத பல நபர்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோல நம்ம ஒரு லட்சம் subscribers நம்மளோட PHYSIO PRIDE channel reach ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இருந்து நமக்கு சில்வர் பட்டன் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதை அன்பாக்ஸ் பண்றது தான் நான் உங்க கூட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனா இதை ஒரு அன்பாக்சிங் வீடியோவா மட்டும் பண்ணிடாம உங்க எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு மனசார நான் வந்து இந்த சேனல் மூலயமா பயன்பெற்ற அத்தனை பேருக்கும், ஏன்னா நீங்க பார்த்து பயன்பெறது மட்டும் கிடையாது, நீங்க பார்க்க பார்க்க நம்மளோட சேனல் வளரும், பல நபர்களுக்கு இந்த சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் போய் சேரும். குறிப்பா சொல்லணும்னா எதுக்காக இந்த சேனல் நான் ஆரம்பிச்சேன் அப்படின்னா, பல பேர் வந்து ஒரு இடுப்பு வலினாலேயோ இல்லை ஒரு முட்டி வலியினாலேயோ இந்த காலகட்டத்துல வீட்டுக்குள்ளேயே முடங்கி போறாங்க. நிறைய பேஷண்ட்ஸை நான் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுக்கணும், எப்படியாவது ஒருத்தர் ரூமுக்குள்ளேயே அவங்க அடைஞ்சு போயிடக்கூடாது, வயசாயிட்டாலே நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போயிடணுன்ற நிலைமை வரக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களை எப்படி ஒரு வலி இல்லாத வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரலாம், வலி இல்லாத மெடிசன் இல்லாத வாழ்க்கைக்குள்ள எப்படி மக்களை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு சரி நம்மளால முடிஞ்ச நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஒரு வீடியோஸ் மூலயமா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சது என்னவோ ரெண்டாயிரத்தி இருபது மே மந்த்ல. ஆனா எங்களால வந்து அந்த டைம் கோவிட்னால நாங்களே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருந்தோம். அந்த டைம்ல நிறைய வீடியோஸ் எங்களால போஸ்ட் பண்ண முடியல. ஒரு மூணு வருஷம் அந்த கோவிடை விட்டு நாங்களே பவுன்ஸ் பேக் பண்ணி, ஏன்னா இந்த என்னதான் நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி அந்த டைம்ல நிறைய பேர் க்ரோவா இருந்தா கூட எங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன் அமையல இல்லை. நாங்கள் ரொம்ப அந்த ஒரு ஸ்ட்ரகிளிங், ஒரு போராட்டம் நிறைந்த காலமா அந்த கொரோனா காலம் வந்து இருந்தது. ஆனா கொரோனா முடிச்சு நாங்கள் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் இனி நம்ம ஆரம்பிச்ச அந்த விஷயத்தை வந்து விடக்கூடாது, மக்களுக்கு நிறைய நன்மைகளை நம்ம செய்யணும். நிறைய பேர் வந்து எந்த ஒரு உடல் வலியும் இல்லாம ஒவ்வொரு நாளையும் வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம், வாழ்க்கையில வலி இல்லாம நிம்மதியா நம்ம எழுந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, நம்ம வாழ்ந்தோமா அப்படின்னு ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்ம எப்படி நம்ம ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து இதெல்லாம் வந்து மக்களுக்கு பிரச்சனையா இருக்கு, நம்ம இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு கொடுத்து கொடுத்து நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க அந்த வீடியோவை பார்த்து நீங்க பயன்படுறதை தாண்டி இதை அத்தனை பேருக்கு பகிர்ந்து இந்த ஒரு சேனலை சாதாரணமா ஆரம்பிச்ச ஒரு சேனலை கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்து ஒரு ஒரு யூடியூப்ல இருந்து நமக்கு ஒரு சில்வர் பட்டன் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய சேனலா வளர்த்துருக்கீங்க. ஸோ இதுக்கு நான் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னும் உங்களோட வலிகளை குறைக்கிறதுக்கு என்னால் என்னென்ன மாதிரியான அவேர்னஸ் வீடியோஸ், ப்ரோக்ராம்ஸ், இன்னும் ஒரு ஆன்லைன்ல கூட நான் கண்டக்ட் பண்ணி எக்ஸசைசஸ் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்து பெயின் ஃப்ரீயா நிறைய பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்க வலி இல்லாம இருக்கணும், அது ஒண்ணுதான் என்னோட மிகப்பெரிய கோல்.
தேவையில்லாம ஒரு மூமெண்ட்ஸை இழக்கக்கூடாது. ஸோ கீழே உட்கார்றதா இருக்கட்டும், இல்லை வந்து குத்த வச்சு உட்கார்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க இழந்துடக்கூடாது. முன்னாடி எல்லாம் ஹேண்டிகேப் தான் நிறைய விஷயங்கள் பண்ண முடியாம இருப்பாங்க. இப்போ வந்து கை கால்கள் நல்லா இருக்கவங்களே இந்த ஜாயிண்ட் பெயின் காரணமா நிறைய பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியாம போகுது. படி ஏறுறதா இருக்கட்டும், கொஞ்சம் தூரம் நடக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய மக்களால பண்ண முடியாம போய்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஹெல்த்தி சொசைட்டி அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு, அதுல இந்த மாதிரி நீங்க youtube வீடியோஸ் பார்த்துட்டு நான் இந்த மாதிரி ஆக்டிவ் ஆகணும் சார், என்ன பண்ணலாம்னு கேட்கறவங்க எல்லாரையும் ஆட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெஷலா ஆன்லைன்ல ப்ரோக்ராம் கிளாஸஸ் எடுத்து பல பேரை என்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை வந்து நான் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நல்லபடியா அவங்க நடக்கணும், நிக்கணும், அவங்க வேலைகள்லாம் அவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா செய்யணும். அதாவது வலி அப்படின்ற ஒரு விஷயம் உங்க மனசை விட்டு போகணும் அப்படின்றதுக்கு என்னால முடிஞ்ச அத்தனை விஷயமும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த சேனலை இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ற அளவுக்கு வளர்த்து விட்ட உங்க அத்தனை உள்ளங்களுக்கும், ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து வாழ்க வளமுடன் சொல்லி என்னை பாராட்டுறதா இருக்கட்டும், எங்களோட அப்பா அம்மாவை பாராட்டுறதா இருக்கட்டும், இது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக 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 ஒரு நன்றி கடன் பட்ட ஒரு மனநிலையை தான் ஏற்படுத்துது. உங்களுக்காக என்னால முடிஞ்ச அத்தனை, ஆஹ் ஏன்னா நம்ம நாள் முழுக்க வேலை பார்க்குறோம், இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து வீடியோஸ் எல்லாம் நான் படிச்சு ரிசர்ச் பண்ணி பேஷன்ஸை பார்த்ததை வச்சு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவே ஒரு பயனுள்ளதா இருக்கணும். இதை பார்த்தே வலியை குறைஞ்சு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இது போதும், நான் நிறைய உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குற, இந்த சேனலை பார்க்குற அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா எத்தனையோ பேர் ஃபேஸ் எனக்கு தெரியாது, ஆனால் என்னோட ஃபேஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்து நான் சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதுக்கு வரக்கூடிய அந்த பிரதிபலன்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வெளிப்படுத்தி இது மற்றவங்களுக்கும் நீங்க பயன் தரீங்க இந்த வீடியோஸை ஷேர் பண்றது மூலயமா. இந்த மாதிரி பல பேருக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கும் நீங்க தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. க்ரோ ஆகுறதுக்கு, இந்த சேனலை க்ரோ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்ப திரும்ப நான் நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you, thank you, thank you. சரி, இந்த சில்வர் பட்டனும் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இது வந்து ஆக்சுவலி ஒரு மாசம் ஆயிடுச்சு. நம்ம புதுசா ஒரு கிளினிக் வந்து முகப்பேர் வெஸ்ட்ல ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால என்னால் இது அன்பாக்சிங் வீடியோ கூட பண்ண முடியல. உங்களுக்கு thank you சொல்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனிவே வாங்க பிரிச்சு பார்த்துடலாம். ஸோ யூடியூபோட இந்த சில்வர் பட்டன் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. கங்க அவங்களோட கார்டு இது. இங்கே பாருங்க. Do you remember your first subscriber, your hundred or your thousand subscriber? கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்து நூறு பேருமே எங்களுக்கு தெரிஞ்சவங்களை நாங்கள் கேட்டு கேட்டு இந்த மாதிரி சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டு கேட்டு வாங்கினேன் அந்த நூறு சப்ஸ்கிரைபர். நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி ஏழு சப்ஸ்கிரைபர்ஸாக எங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டுமே நாங்கள் கேட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து இந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்த விஷயம் வந்து ஒரு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்றதுக்கு. வீடியோஸ் பண்ணலை, நாங்கள் வீடியோஸ் போடல பெருசா. பட் இருந்தாலும் கூட அது அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மைல் ஸ்டோன்றது ஒரு பெரிய ஞாபகம் தான் எங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண. ஏன்னா ஆயிரம் பேருக்கு வந்து நம்ம உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்ச சந்தோஷம் தான் இது. யூடியூப்ல நமக்கு மணி வருது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இது கிடையாது. எவ்வளவு பணம் வரும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் அந்த மாதிரி தான் எங்களுக்கு இதுல போடுறதுனால எங்களுக்கு வர்றது. ஆனா அதுக்கு நாங்க போடுற எஃபோர்ட் வந்து பெருசு. ஆனா நீங்க கொடுக்குற அந்த ஃபீட்பேக் இருக்குல்ல, சார் எனக்கு வலி குறைஞ்சிருக்குன்னு சொல்ற அந்த ஒரு விஷயம் வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் அதுக்கு ஈக்குவல் ஆகாது. ஏன்னா அவ்வளோ ஒரு மன நிம்மதியும். ஏ- ஏன்னா முன்னாடியில இருந்தே நான் எப்படின்னா ஒரு ஒரு வேலை பார்க்கணும்னு பார்த்தது கிடையாது இது வரைக்கும். ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தது கிடையாது. எனக்கு மனசு வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கணும். உங்களுக்கு நான் கொடுக்குற எக்ஸசைஸ்லயோ இல்லை உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்லயோ எனக்கு வந்து மனம் வந்து முழுமை அடையணும். ஆ ஓகே, திருப்தி திருப்தியா இருக்கணும் நான் உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட். அப்படி இருந்து தான் நான் ஒவ்வொருத்தருக்குமே இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் மக்களுக்கு. ஸோ அது மனசு திருப்தியோட தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட நான் பண்றதுனால ஹாப்பியா இருக்கும். அதுதான் மெயினா நான் பாக்குறேன். நீங்க கொடுத்த அந்த ஹாப்பினஸ் வந்து இந்த இதனால கிடையாது, நான் வந்து கொடுக்குற ஒரு விஷயம் உங்களுக்கு பயனடைஞ்சிருக்கீங்க அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்தும் போது கிடைக்குது பாருங்க, அதுதான் என்னோட திருப்தி. அந்த திருப்திக்காக தான் இவ்வளோ விஷயமும் நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் your fans may have found while searching YouTube, learn about you through a friend, and maybe you showed up as recommended video. No matter how they came to your channel, your audience stayed and their numbers increased because of you and the community you built. நான் பில்ட் பண்ணல, நீங்க தான் இந்த கம்யூனிட்டி பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. Where proud, we are proud to honor your impressive milestone of reaching hundred thousand subscribers with the Silver Creator Award. Congratulations. யூடியூபுக்கும் நம்ம thank you சொல்லிக்கணும். ஏன்னா youtube மூலியமா தான் நான் உங்க கூட சேர முடியுது, நீங்க என் கூட சேர முடியுது. So thanks to YouTube. We know that you have many more stories to share with your community, and we know your fans can't wait for you to amaze them even more with your commitment and creativity. So keep creating, keep building. We can't wait to see what you will do next, and we are here to support you along the way. And who knows, when you reach your millionth subscriber, we may just write to you and ask, do you remember your hundredth subscriber? Hmm. Neil Mohan, யார் அது? YouTube C E O. Okay, thank you YouTube. உங்களோட கிரீட்டிங்ஸ் நல்லா இருந்தது. அதே மாதிரி மக்கள், உங்களுக்கு நான் எவ்வளோ thank you சொன்னாலும் பத்தாது. கடைசியாக இதுதாங்க அந்த silver button. Silver button presented to Physio Pride passing hundred thousand subscribers, YouTube. Okay, இந்த உடன் மாதிரி தாங்க இருக்கு, உடன் தான் மேலே ஒரு சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. எனிவே, இந்த ரெக்கக்னிஷன் நல்லா இருந்தது. யூடியூப்க்கு thank you. YouTube மூலியமா என்னை ஆதரிச்ச இந்த லெவலுக்கு ஒரு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ற அளவுக்கு இந்த சேனலை க்ரோ பண்ண மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். Thank you very much. Thank you, thank you, thank you. Keep supporting us. Thank you.